1955ல அமெரிக்காவுக்கும் வியட்நாமுக்கும் பெரிய சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. அப்ப அமெரிக்கா மனசுல ஒரு கணக்கு போட்டுச்சு. வியட்நாம் ஒரு குட்டி நாடு தானே, ஒரே ராத்திரியோட கதையை முடிச்சிடலாம்னு முடிவு பண்ணுச்சு. நினைச்ச மாதிரியே நிறைய போர் விமானங்களை உள்ள அனுப்புச்சு. ஆனா நடந்ததுதான் பெரிய ஆச்சரியம். போன ஒரு விமானம் கூட திரும்பின பாட காணோம். என்ன நடக்குதுன்னே புரியாம இந்த வாட்டி கப்பல் படை அனுப்புச்சு. அதுக்கும் அதே கதிதான். இத பார்த்ததும் உலக நாடுகள்லாம் கேலியா சிரிக்க ஆரம்பிச்சது. பெரிய அமெரிக்கா ஒரு சின்ன நாட்டை ஒன்னும் பண்ண முடியாம நிக்குதேன்னு. இந்த கேலியை தாங்காம அமெரிக்கா நேரடியா தன்னோட மொத்த படையையும் களத்துல இறக்குச்சு. அப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சது, வியட்நாம் நாம அனுப்பின அத்தனை விமானத்தையும் கப்பலையும் அழிச்சிட்டு நமக்காகவே காத்திருக்குன்னு. அந்த பெரிய சண்டைக்கு பிறகு கடைசியில ஜெயிச்சது வியட்நாம் தான். உலக நாடுகள்லாம் வியட்நாமை பார்த்து அவ்வளவு பெரிய அமெரிக்காவை எப்படி அடிச்சீங்கன்னு கேட்டப்போ அதுக்கு வியட்நாம் தலைவர் என்ன சொன்னார் தெரியுமா? எங்க தலைநகர்ல எங்க நட்புக்காக ஒரு சின்னம் இருக்கு, பாத்திருக்கீங்களா? அந்த நட்பு தந்த யோசனையை வச்சுதான் நாங்க அமெரிக்காவையே ஜெயிச்சோம். அந்த நட்பு வேற யார் கூடவும் இல்லை, எங்க நண்பன் சோவியத் யூனியன் கூட தான். அதை கேட்டு உலகமே ஆடி போயிடுச்சு.